இப்போ நியூஸ். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா செங்கல்பட்டு மணப்பாக்கம் கன்னி கோயிலுக்கு வந்திருக்கோம்.
மணப்பாக்கம் கன்னியம்மா அவ பாத சத்தம் கேட்டு வர எங்க மணப்பாக்கம் கன்னியம்மா அந்த ஊடு.
போன டைம் வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்போம். மணப்பாக்கம் கன்னியம்மன் கோயிலுக்கு வந்திருப்போம். அப்போ திருவிழா கிடையாது. பட் வந்து பதினஞ்சு கேவுக்கு மேலே போயிருக்கு அந்த வீடியோ. ரிலேட்டிவ் வீடியோலாம் அந்த வீடியோ கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து மணப்பாக்கம் கன்னி கோயிலில் வந்து தீமிதி திருவிழா நடக்க போகுது. அக்கினி செட்டி தீமிதி திருவிழா நடக்க போகுது பிரம்மாண்டமாக. உங்களுக்கு அதை அப்படியே லைவாக காட்டுறேன். நீங்கள் அங்கே இருந்தபடி இங்கே பாருங்கள். அதான் இன்றைக்கி காட்ட போகிறேன். என் மூஞ்சி வந்து லைட்டாக கேவலமாக இருக்கும். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன், அதனால் தூங்கலை. உங்களுக்கு வந்து சிறப்பாக வீட்டில் இருந்தபடியே நம்ம வந்து Nagai valipokkan யூடியூப் சேனலில் நம்ம வந்து மணப்பாக்கம் கன்னி கோயிலை இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேவா? வாங்க பார்க்கலாம். கடையெல்லாம் நிறையா போட்டிருக்காங்க, வாங்க பார்க்கலாம். இங்கே வந்து எப்படின்னா இன்றைக்கி மற்ற நாளில் வர்றதை விட இன்றைக்கி வந்து மூணாவது வெள்ளிக்கிழமை. மணப்பாக்கம் கோயிலுக்கு வந்து இது மூணாவது வெள்ளிக்கிழமை. ஸோ வந்து உங்களுக்கு வந்து நல்லா இன்றைக்கி தான் திருவிழான்னு சொல்லுவாங்க. மணப்பாக்கம் கன்னி கோயிலில் வந்து திருவிழா இன்றைக்கி தீமிதி திருவிழா நல்லா சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் நான் காலையிலே வந்துட்டேன். ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து ஒரு கிராமத்துக்கு போய் ஒரு திருவிழா பார்க்குறது எவ்வளோ ஒரு ஒரு நல்லா இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் வந்துட்டு வீட்டில் இருந்துட்டு பார்க்க முடியாமல் இருக்கும். உங்களுக்காக நான் லைவாக காட்டுறேன். இது எப்படின்னா எப்படியும் ஒரு இரநூறு முந்நூறு வீடியோ பார்த்துட்டு போகிறாரு, என்னடா பண்ணிட்டு போகிறான்னு. ஒரு இரநூறு முந்நூறு கடைக்கு மேலே, அதுக்கு மேலே தான் இருக்கும். நான் ஒரு குத்து மதிப்பாக அடிச்சு விட்றேன். நல்லா கடைகள்லாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் நிறையா போட்டிருக்காங்க. எனக்கே வெக்கமாக இருக்குது, எல்லோரும் பார்க்குறாங்க என்னைய. சரி பரவாயில்ல. கடையெல்லாம் வந்துட்டு இன்னும் அதிகமாகிட்டு தான் இருக்கும், குறையாது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டிருக்காங்க. சின்ன பிள்ளைங்க வாங்கிறதுக்காகனே போகிற வழியிலே வாங்கிறதுக்காகனே வந்து நிறைய கடைகள்லாம் போட்டிருக்காங்க. அப்போ தான் வந்து சின்ன பிள்ளை அடம் பிடிச்சி இது வேணும் அது வேணும்னு கேட்டோம் இல்லையா, அதனால் என்ட்ரன்ஸ்லேயே அது மாதிரி கடைகள்லாம் போட்டிருக்காங்க. பொரி உருண்டையெல்லாம் வந்து நிறைய பேர் மறந்துட்டாங்க. பொரி உருண்டை இது மாதிரியான பொருட்கள்லாம் நிறைய பேர் மறந்துட்டாங்க. இந்த கடையில் இருக்குது பாருங்கள். பொரி உருண்டையெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி கோயில் திருவிழா டைமில் வந்தால் மட்டும்தான் வாங்க முடியும். எல்லா பொருளும் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து அந்த பக்கமாக போயிட்டுருக்கோம். அதனால் வந்துட்டு உங்களுக்கு இன்னும் நிறைய கடைகள் இருக்குது. இங்கே வந்து மெயினாக வந்து அன்னதானம் அன்னதானம் போடுறாங்க. சின்ன சின்ன ரூம்ஸ் வந்து தங்குறதுக்கு ரூம்ஸு இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது.
மினி ஹால் அது மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பண்ணியிருக்காங்க. அன்னதானம் போடுறதுக்கு இந்த ஊருங்க அன்னதான கூடம். கிழங்கு அண்ணா, இது என்ன கிழங்குண்ணா?
மரவள்ளி மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி கிழங்கா? யூடியூப் யூடியூப் சேனல் இது. இதை வறுத்து தருவீங்களா? இதை வறுத்து தருவீங்களா? மரவள்ளி கிழங்கு அதை வந்து வறுத்து தருவாங்க. இங்கே வந்து நிறைய பானையெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். பானை எதுக்குன்னா வந்து இங்கே அதிகபட்ச நேர்த்திக்கடனே வந்து இங்கே வந்து பானைகள், பானையில் பொங்கல் விடுறது தான் அதிகபட்ச நேர்த்திக்கடனாக இங்கே இருக்குது. திரும்புகிற இடம்லாம் வந்து பானை வந்து நீங்கள் பார்க்கலாம். இதை பார்த்த உடனே ஒரு கிராமத்துக்குள்ளே கிராமத்துக்குள்ளே இல்லை, கிராமத்தில் தான் இருக்கும். இது வந்து மணப்பாக்கம், மணப்பாக்கம் கன்னி கோயில். மணப்பாக்கம்னா அந்த செங்கல்பட்டில் வந்து மணப்பாக்கம்ங்கிற ஏரியாவில் அந்த பாருங்கள் பொங்கல் வச்சுருக்காங்க பாருங்கள் எல்லோரும்.
இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கே தெரியும், என் அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த சிவகாசி மூவியில் அதுக்கப்புறம் சண்டைக்கோழி படத்துலலாம் காட்டுவாங்க, அந்த திருவிழா சீன்ஸ்லாம் காட்டுவாங்க இல்லையா, அந்த கிராமத்து லுக்கு. இதை வச்சு தான் இந்த மாதிரியான திருவிழாக்களை வச்சு தான் எடுத்திருப்பாங்க போல இருக்குங்க. வேறு லெவல்.
இந்த இடத்துல தான் தீமிதி நடக்கும். பட் வந்து இப்போ கிடையாது, ஒரு பன்னெண்டு மணி ஆகும். நம்ம வந்து காலையிலே வந்தாச்சு, ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க தீமிதிக்கு. இந்த இடத்துல தான் தீமிதி நடக்கும். இந்த இதுதான் பாலாறு.
ம்
பாலாறில் வந்து பேர் மட்டும்தான் இருக்குது, ஆற காணோம். நீங்கள் எந்த ஊரா?
ம் நாங்கள் பக்கத்து ஊர்.
நீங்கள் எந்த ஊர் தானே? சரி ஓகே. தீமிதி வந்து நாலு மணிக்கு நாலு மணிக்கு எத்தனை மணிக்கு?
அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு நடக்கும்.
அஞ்சு மணிக்கு நடக்கும். ஒரு இந்த ஊர் தான். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் பரத்குமார்.
என் தம்பி பேரும் பரத்குமார் தான், வேறு லெவல்.
அப்படியா?
Oh my god.
சரி, என் தம்பி பேர் வச்சுருக்காரு, அதனால் இவர் கொஞ்சம் நல்ல பையன் நல்ல பையனாக இருப்பார்னு நினைக்கிறேன். என் தம்பி பேர். சரி ஓகே. இந்த இடத்துல அங்கேருந்து குளிச்சுட்டு அங்கே வந்து ஆறு, முன்னாடி ஆறு இருக்கும், இப்போ வந்து ஆறு பேர் மட்டும் தான் இருக்குது. அங்கே பம்ப் செட்டு போட்டு பம்ப் செட்டு போட்டு குளிச்சிட்டு இருக்காங்க. அந்த பாருங்களேன், ஒன்று ரெண்டு இந்த மாதிரி நிறையா பம்ப் செட் இருக்குது பாருங்கள். அந்த ஆற்றுல வந்து பம்பு செட்டு போட்டு குளிச்சிட்டு இருக்காங்க. பட் வந்து ஆறு இல்லை, இப்போ வந்து பேர் மட்டும் தான் இருக்குது. அந்த இடத்துல தண்ணி வச்சு குளிக்கிறாங்க. இது வழியாக வந்து இங்கே தான் வந்து தீமிதி நடக்கும். உள்ள இது வழியாக ஏறி வந்து தீமிதி நடக்கும். இடம் வந்து பாலாறு. ஆனால் ஆற்றுல தான் நடந்து போயிட்டுருக்கோம். ஆற்றுல தண்ணி இல்லை. எல்லோரும் என்னையே பார்க்குறாங்க, ஆறு ஆறுன்னு சொல்கிறான், ஆறை காணுமேனு. பட் வந்து குளிக்கிறது வந்து பம்ப் செட்டு போட்டு சூப்பராக குளிக்க வச்சுருக்காங்க. போர் போட்டு போர் வாட்டரில் குளிச்சிட்டு இருக்காங்க. இங்கே வந்து இந்த ஆற்றுல வந்து சாமி வர வைப்பாங்களாம் ஒரு குறிப்பிட்ட பேர். அங்கே நடக்குதா ப்ரோ அந்த சாமி? அது வந்து சாமி வர வைப்பாங்களாம். பம்பையெல்லாம் அடித்து சாமியார் வைப்பாங்களாம். கோவில் அங்கே இருக்குது, உங்களுக்கு பார்த்தா தெரியும். அந்த இருக்கு பாருங்க கோவில், அந்த இருக்கு இல்லையா கோவில். உங்களுக்கு இங்கே வந்து ஆற்றுல வந்து இது தான், இது வந்து ஆறு தான் பார்க்குறதுக்கு வந்து பாருங்கள். இது வந்து ஒரு எப்படியும் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் அரை அரை கிலோமீட்டருக்கு அதிகமாக இருக்கும் அதோட லென்த்து. அந்த மாதிரி பண்ணுறாங்க, பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள், தெரியுதா? வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். பக்கத்தில் வந்தாச்சு, வாங்க வாங்க பக்கத்தில் போய்ட்டு ஆ பக்கத்தில் போய்ட்டு பார்க்கலாம் வாங்க. அக்கா என்னக்கா பண்ணுறாங்க? சாமியார் வைப்பாங்களா?
சாமி வர.
சரஸ்வதி தாயாரே, அம்மா அன்னைகளே வாணியம்மா, ஆதிசக்தி சரதம்மா, அம்மா நீ சத்தியலோகம் கோவில் கொண்ட சரஸ்வதிய தலைமகளே, இந்த கன்னியோட பூஜையில நீ பெற்றவளே வாங்கலம்மா. அம்மா வாணி நல்ல தாயே நீ கருமகளே, வாரும் அம்மா தாயே நீ இந்த வேலை ஆலனுக்கு அங்கரதம் அருங்கிலிக்கோ அக்னி தேர் அக்னி தேரேறி யாத்தாளை கலைமகளே, இந்த கண்ணியோட பூங்கரகம் எங்க காத்தழகி வந்தவரே. வற்றாத நாடு கண்டு மலை மேல் போய் நின்ற குமரா, உனக்கு ஒரு பேரும் இல்லை உமையால் தனக்கு மகனே. முத்தாறு வந்து முருகனே என்று முருகேசன் என்ற மனமே முத்தாரமானவன் மயில் மீது ஏறி வர வேண்டும் எங்க சரவண பவகுகனே. ஐயா கந்தபதுரையே, உன் தாயாப்பட்ட கனி கன்னிமாளுக்கு அக்கறை ஐந்து ரெண்டு ஏழு பேரு, ஏழு பேருக்கு சேர்த்து மலாத்துக்கரையிலே இந்த மணல் ஓடையிலேப்பா பூஜை நடக்குது. இந்த பூஜை முகத்துக்கு இந்த தங்க கரகத்துக்கு உன்னை கூப்பிட்டு அழைக்கிறேன்பா. நான் கூப்பிட்ட குரலுக்கு அப்ப போரூரு போரூரு புண்ணியனே வேகமா வாரோமா தேவா தேவானே தாய் கொடுத்த அப்பா நீ வேலை எடுத்து அப்பா நீ காண மையில் அலங்காரம்மா, அப்பா உனக்கு காண மையில் அலங்காரம்மா, உன் மனைவியர்கள் இருபுறம்மா, அப்பா இருவரையும் தான் அழைத்து உன் தாய் கொடுத்த வேலெடுத்து இந்த கண்ணியோட பூங்கரகம் எங்க கந்தபதுரை வந்தவரே.
தனியல் வாரம் தாழ்வல்லா சக்கரம் கொண்டு சக்கரம் மறுத்த பின்பு மாயாவா வெங்கடேசா துடிப்பை மறைய விட்டு தேவி புத்திரன் அனுமனையும் தான் அழைத்து கூட பூஜையில எம்பெருமானவன் தேடி அழைக்கிறான்.
அம்மா எங்க ஆண்டவனாகப்பட்டவன் எம்பெருமான தங்கைக்கு காவல எல்லா தேவாதி தேவரும் வந்துட்டாங்க. நான் கூப்பிட்ட தேவரும், நான் கூப்பிடாத தேவரும், நான் வர்ணித்த தேவரும், நான் வர்ணிக்காத தேவரும், அனைவரும் ஒரு முகம்மா. இந்த கனி ஆட பூஜை முகம் நீ அனைவரும் பயணம். கோவிந்தா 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 எந்த குறையெல்லாம் தீர்ந்தம்மா. அம்மா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அங்கம் சிலுக்குதம்மா நீ ஆத்தா வருகையிலே என் உள்ளம் நடுங்குதம்மா. சாமி உனப்பா கையிலே அங்க நடு நடுங்க. மக்கள்லாம் உங்களுக்கு செய்யற போய் திருத்தரமா ஒன்றா சேர்ந்து எந்த குறையும் இல்லையம்மா. குறை இருந்தா இப்போ சொல்லிடுங்க, அப்புறம் பின்னாடி சொல்லக்கூடாது இது நடந்துடா அது நடந்துடாது.
அவங்க பூஜையில குறை சொன்னா அப்புறம் என்ன ஆகுது?
ஆத்துல மஞ்சள் காப்பு, மஞ்சள் காப்பு அணிந்து மக்கள் எல்லாம் அந்த தீ மிதிக்க போறாங்க. தீ மிதிக்கணும்.
அக்கினியை பூவாக்கி பூவை நீராக்கி
நல்ல நல்லதாக்கி.
இதுல இருந்து இட்டு வந்து என் ஆலயம் சேர்த்து என் பூ இறங்கி என் பூச்சட்டி ஏந்து என் மகனை அகலை ஏற்றி கொடுக்குற வரைக்கும் என் பொறுப்புடா.
கோவிந்தா.
இப்ப பாரு எப்படி வந்தான் பாரு, எப்படி காவடி தூக்கினேன். இவன் தெய்வம். எப்படி சும்மா சூப்பரா கிளி பேர் வராம. அப்பா அரோகர் நான் தனியாரு அரோகர் அரோகர் அரோகர். அப்பா தாய் உன் தாய்க்கு நடக்கிற பூஜை திருத்தனே. எல்லா தெய்வத்தை விட நீ அதிகமான மிஞ்சின தெய்வம் சரியா? எந்த குற்றம் குறையும் இல்லாம மக்களுக்கு அக்னியில தீபம் திரும்ப பாத்துப்பியா? ரொம்ப சந்தோஷம் பாப்பா, நீ ரொம்ப சந்தோஷம். அப்பா நீ அந்த அப்பா ஒரு திருக்குமார் ரொம்ப சந்தோஷம். உன் தாய்க்கு நடக்கிற ஆ தாய்க்கு நடக்கிற பூஜை திருத்தானே. எல்லாம் ஒட்டுமொத்தமா தாய் கூட இருந்து அண்ணன் அனைவரும் ஒன்னா இருந்து பூஜை நடத்தாரீங்களா?
ராஜாரா ராஜாரா எல்லாரையும் கூப்பிட்டான். இந்த ஏழு பேர் இரு, ஏழு பேரையும் தூக்கினு அந்த இதுக்கு போன நெம்மேலி போனோம்.
ஆ இக்கரைக்கு போனாலும் அக்கறைக்கு போனாலும் ஆ ஆமா ஆ ஆமா
இங்க இருந்து ஏழு பேரை அவங்க அதுதான் அவரை கட்சியில கூப்பிட போறேன். காரணம் கண்டுபிடிச்சா முன்ன வந்தா தூக்கின்னு ஓட்டுருவாரு. அதனால இவங்க எல்லாம் கூட்டு வச்சு கட்சியில அவரை கூப்பிட்டான். அவங்க அம்மாவெல்லாம் அவங்க
அப்பா அப்பா அண்டி இருக்கிறாங்க கன்னிமா. அந்த கண்டி கன்னிமாவுக்கு ஆள் துணை இல்ல, ஆம்பளை துணை இல்ல. அதுக்காக வேண்டி இவன் கூட பக்கத்துல இருக்கிறான் துணைக்காக. யாரு? அந்த தாயாருக்கு காவலாக அவன் கொண்டவனா அந்த கோர ரூபம் கொண்டவனா. அவ்வேங்க செவ்வேங்க கறிவேங்க காட்டு கறிவேங்க காவலுக்கு நிக்கிற வேங்க அப்பளுடைய வேங்க ஏகப்பட்டவன் எப்படி வரான்? அவன் துள்ளி நல்லா துள்ளி கூச்சிட்டு வரான். தொண்ணூறு அடி அப்பா அந்த கம்பம் போல அவன் துள்ளி வரான். பாவம் வேங்க அப்படியே. நாட்டுல எப்படி இருப்பான் அவன்? மீச துடிக்குதாடா, ஏங்க உனக்கு மின்கோபம் ஆகுதாடா, உன் கோர பள்ளி துடிக்குதாடா, மொழி முட்டை யாரு தெரியும்? உட்காரு, பார்த்தவொடனே பயமாக்குது. யாருங்க வந்துக்கிட்டு? யாரு எங்களுக்கு பயமாக்குது? இங்க இருக்கணுமா இல்லை நாங்க?
தரமான கிராமத்து ஒரு திருவிழா பார்க்கணும் அப்படின்னா இங்கே மணப்பாக்கம், செங்கல்பட்டில் உள்ள மணப்பாக்கம் கன்னி கோயிலுக்கு மூணாவது வெள்ளிக்கிழமை வந்தீங்கன்னா தரமான திருவிழா பார்க்கலாம், கிராமத்து திருவிழா பார்க்கலாம்.
இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தீவுக்கால அமைச்சிட்டாங்க. இந்த இடத்துல தான் வந்து தீமிதி நடக்கும். அண்ணா எத்தனை மணிக்கு என்ன நடக்கும் தீமிதி? அஞ்சரை ஆகிடுமா? சரி, இப்போ தான் தீமிதி இந்த இடத்துல தான் நடக்கும். உங்களுக்கு வந்து இந்த அந்த பாலாத்தங்கரை அங்கே நம்ம பார்த்தோம் இல்லையா, அங்கேருந்து இங்கே வருவாங்க. வந்துட்டு என்னால் நிற்க முடியலை, உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குது, பயங்கரமாக இருக்குது. வாங்க உள்ளே போயிட்டு கடையெல்லாம் பார்க்கலாம். அவங்க கொண்டு போய் வைக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கஷ்டம். நீங்கள் யாராவது வீடியோ பார்க்காம போனீங்க அவ்வளோதான். பார்த்துங்க பாருங்கள், இந்த இடத்த நிற்க முடியலை என்னால் உண்மையாகவே. வாங்க போயிட்டு பார்க்கலாம்.
சந்நிதியில் நுழைந்தால் தேகம் சிலிர்க்கும், தாயின் விரல் துடைக்கும் அம்மா திரிசூலினி நீயே.
இங்கே வந்து கும்பாபிஷேகத்துக்கு வந்து இப்போ தான் ரெடி பண்ணிட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வேலை பூர்த்தி ஆகலை. திரும்புகிற திரும்புகிற இடம்லாம் வந்துட்டு ஃபுல்லாக கடைகள் இருக்குது. இங்கே வந்து முடி இறக்குறாங்க. முடி இறக்கி காது குத்துறது, முடி இறக்குறது, அது மாதிரி நேர்த்தி கடன்லாம் இங்கே வைக்கிறாங்க. பாருங்கள், எந்த பக்கம் ஏதாவது எந்த பக்கம் திரும்பினாலும் நீங்கள் வந்து பொங்கல் வைக்கிறதான் பார்க்கலாம்.
குடிப்பதற்கு ஏதேனும் பொருள்கள் கொடுத்தால் அவர்களிடம் இருந்து வாங்கி குடிக்க வேண்டாம் என்று காவல்துறை நேர்த்திக் கடனை செலுத்தும்படி கோவில் துறையின் சார்பாகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆ நான் வீடியோ எடுக்கிற மாட்டேன்.
தூக்கி வந்து வேப்பிலையில் ஆடை கட்டி முளப்பாரியே.
YouTube channel YouTube channel
பக்தர்களுக்கு காவல்துறை சார்பாக பணிவான வேண்டுகோள், கூட்ட நெரிசல் அதிகமான காணப்பட இருப்பதால்
எல்லா கடையும் பார்த்தாச்சு, சாமி எல்லாத்தையும் நான் பார்த்தோம். கோயில் உள்ளே போக அலோடு கிடையாது. பட் நான் முடிஞ்ச அளவுக்கு பார்த்து காட்டியிருக்கேன். தரமான ஒரு கிராமத்து கிராமத்து திருவிழாவை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
நகைகளை பொருட்களையோ.
இது மாதிரி அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். ஓகேவா, பாய்.